நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கௌதம் வந்து எதையோ ஆகாத சாப்பிட்டாரு, அவருக்கு வந்து லூஸ் மோஷன் ஆயிடுச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பயங்கரமாக வந்து நம்ம மதுமிதா வந்து சரி பண்ணுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேமே வந்து நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து அடிக்கடி பாத்ரூம் போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கார். அதை வந்து மதுமிதா வந்து வாட்ச் பண்ணிடுறாங்க. சரி ஏதோ பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. திருப்பி நைட்டும் தூங்காமல் வந்து பாத்ரூம்லேயே இருக்கார். வெளியில் வராரு, பாத்ரூம் போகிறாரு, வெளியில் வராரு, பாத்ரூம் போகிறாரு, அப்படியே காட்டிக்கிட்டே இருக்காங்க. உடனே சரி இதை கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து, ஏங்க என்னங்க ஆச்சு, எப்போ பார்த்தாலும் பாத்ரூம் போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கீங்க, எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாங்க பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏதோ சேராத சாப்பிட்டேன் போல், எனக்கு வந்து லூஸ் மோஷன் கண்டினியூஸாக போய்கிட்டு இருக்குங்க, வெளியில் வர முடியல, வந்தவொடனேயும் மறுபடியும் அர்ஜென்ட் ஆயிடுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோதானா, ஃப்ரீயாக விடுங்க, இதெல்லாம் சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து மதுமிதா சொல்கிறாங்க. ஆமாங்க அதெல்லாம் சரி பண்ணிடலாம், இருங்க என் மொபைல் ஃபோன் எடுத்து கொடுங்களேன், நான் வந்து டாக்டர் கால் பண்ணி உடனே வர சொல்கிறேன், அவர் வந்து பார்த்தா தான் சரியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அவர் வந்து பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆமாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க அட்லீஸ்ட் லூஸ் மோஷன் இதுக்கு போய்கிட்டு அவர் வந்து பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஏங்க இது எனக்கு எப்போ ஆனாலும் நான் எனக்கு டாக்டர்கிட்ட தாங்க போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இனிமேலாம் டாக்டர்கிட்ட போகக்கூடாது, அதான் நான் இருக்கேன்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நீங்கள் என்னங்க பண்ணுவீங்க, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக உட்காருங்க, சரியாகிற மாதிரி நான் பண்ணுறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கொஞ்சம் துளசி எடுத்துக்கிறாங்க. அடுத்து இஞ்சி கொஞ்சம் ஏதோ பொடி அதெல்லாம் எடுத்துகிட்டு விறுவிறுன்னு கிச்சனுக்கு போகிறாங்க. போய் அங்கே வந்து ஒரு பயங்கரமான கஷாயம் சூப்பராக போட்டு வராங்க. போட்டுட்டு அதை கொண்டு வந்து கௌதம் கிட்டே கொடுக்காங்க. இந்தாங்க குடிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்னங்க இது அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்காங்க. இது என்னதா, இது கஷாயங்க, சும்மா குடிங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, கஷாயம் குடித்தா உடம்புக்கு நல்லது தான், குடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரே கல்ஃபில் வந்து முடிச்சிடுறாரு. குடிச்சு முடித்தோடனே இப்போ எப்படிங்க இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். டக்குன்னு வயிற்றுல கை வைக்காரு. இப்போ கொஞ்சம் பெட்டர் ஆகுதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்கள் பிரச்சனை சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரியாயிடுச்சுன்னா ரொம்ப சந்தோஷங்க, என்னால் முடியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கௌதம் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் கௌதமோட கெட்டப்பு தான் பயங்கரமாக இருக்குது. ஒரு பனியனு இங்கிட்டு பார்த்தா அடியில் வந்து துண்டு மட்டும் கட்டிக்கிட்டு இருக்காரு. அதை பார்க்கும்போதே பயங்கர காமெடியாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தா கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா பெட்லேயே படுத்திருந்தவர் அசதியாக தூங்கிட்டார். இவருக்கு சரியாயிடுச்சா இல்லையா அதை கண்டுபிடிக்கணுமே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு மதுமிதா வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா கௌதம் வந்து கொரட்டை விட ஆரம்பிச்சிட்டாரு. கொர்ரு கொருன்னு கொரட்டை விட்டுக்கிட்டு இருக்காரு. கொரட்டை சத்தம் வந்துருச்சு. அப்போனா சக்ஸஸ், இவருக்கு சரியாயிடுச்சுன்னு அர்த்தம், நார்மல் ஆகிட்டார், அப்போனா நம்மளும் ஃப்ரீயாக தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா படுத்து தூங்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.